அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த ஆஞ்சநேயர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், ஆஞ்சநேயர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வெற்றிலை மாலை அணிவித்த அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றிடுவோம். வெற்றிலை மாலை அணிவித்த அனுமனுக்கு வெண்ணெய் காப்பு சாற்றிடுவோம். வேண்டுதலை நிறைவேற்றிடும் அவரை புகழ்ந்து பாடி போற்றிடுவோம். நம் வேண்டுதலை நிறைவேற்றிடும் அவரை புகழ்ந்து பாடி போற்றிடுவோம். பற்றுடன் அவரை சுற்றியே வந்து பக்தியுடன் தீபம் ஏற்றிடுவோம். பற்றுடன் அவரை சுற்றியே வந்து பக்தியுடன் தீபம் ஏற்றிடுவோம். பராக்கிரமசாலியாய் திகழும் அவர்க்கு நாம் பாசத்துடன் பணியாற்றிடுவோம். பராக்கிரமசாலியாய் திகழும் அவர்க்கு நாம் பாசத்துடன் பணியாற்றிடுவோம். பாசத்துடன் பணியாற்றிடுவோம். அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பணிந்தால் அகன்றிடும் வேதனை. அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பணிந்தால் அகன்றிடும் வேதனை. நெஞ்சினில் பதிப்போம் ராமதூதனை. நெஞ்சினில் பதிப்போம் ராமதூதனை. நெறிவழி நடந்து படைப்போம் சாதனை. நெறிவழி நடந்து படைப்போம் சாதனை. அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பணிந்தால் அகன்றிடும் வேதனை. ரஞ்சனி சீதையை அரக்கை ராவணன் கவர்ந்தான். ரஞ்சனி சீதையை அரக்கன் ராவணன் கவர்ந்தான். ராமபிரானோ சீதையை காணாமல் தளர்ந்தார். ராமபிரானோ சீதையை காணாமல் தளர்ந்தார். வஞ்சகன் சூழ்ச்சியை ஜடாயு மூலம் அனுமன் அறிந்தார். வஞ்சகன் சூழ்ச்சியை ஜடாயு மூலம் அனுமன் அறிந்தார். வனம் மலை கடலை வாயுகுமாரன் கடந்தார். வனம் மலை கடலை வாயுகுமாரன் கடந்தார். வனம் மலை கடலை வாயுகுமாரன் கடந்தார். அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பணிந்தால் அகன்றிடும் வேதனை. நஞ்செண்ணம் கொண்டவன் சீதையை சிறை வைத்தான் அசோகவனத்தினிலே.
நஞ்செண்ணம் கொண்டவன் சீதையை வைத்தான் அசோகவனத்தினிலே. நாள் முழுக்க தேடி சீதையை கண்டதும் அனுமன் மகிழ்ந்தான் மனத்தினிலே. நாள் முழுக்க சீதையை தேடி கண்டதும் அனுமன் மகிழ்ந்தான் மனத்தினிலே. அனுமன் மகிழ்ந்தான் மனத்தினிலே. அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பணிந்தால் அகன்றிடும் வேதனை. அஞ்ச வேண்டாம் தாயே அனுமன் வந்துள்ளேன் என்றாரே. அஞ்ச வேண்டாம் தாயே அனுமன் வந்துள்ளேன் என்றாரே வணங்கி அடையாளமாக முத்திரை மோதிரம் தன்னையுமே வழங்கி. அஞ்ச வேண்டாம் தாயே அனுமன் வந்துள்ளேன் என்றாரே வணங்கி அடையாளமாக முத்திரை மோதிரம் தன்னையுமே வழங்கி. சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்து லக்ஷ்மணன் மயக்கம் தீர்த்தார். சஞ்சீவி மலையை பெயர்த்து வந்து லக்ஷ்மணன் மயக்கம் தீர்த்தார். சதியரை ராமருடன் இணைந்து வீழ்த்தி சீதையை அயோத்தியில் சேர்த்தார். சதியரை ராமருடன் இணைந்து வீழ்த்தியே சீதையை அயோத்தியில் சேர்த்தார். சீதையை அயோத்தியில் சேர்த்தார். அஞ்சனை மைந்தனை அனுமந்தநாதனை அனுதினம் பகிர்ந்தால்.